பத்தியா உச்சா போடுற மொட்டை மாடிக்கு வந்தாலே வந்துடுவேன் நீ. ஆ தானே உனக்கு? ம், மொட்டை மாடிக்கு வந்தாலே நீ வந்துடுவ. உன்னதான். ம், என்ன பண்ணிகிட்ருக்க? ஆ, கக்கா போறியா? கக்காவா? கக்கா வந்து போறியா இங்கே? ஏன் ட்ரே இருக்குல்ல, இங்கே மண் இருக்குல்ல, ம், அதில் போகலாம்ல. ஏ ஷேடோ, கக்கா போகிறியா? அம்மாடி, தண்ணி குடிக்கணும், தண்ணி குடிக்க மாட்டேங்கிற, என்னடி பண்ணுற? கக்கா பற்றியா? கக்கா போயிட்டா. மண்ணை போட்டு மூடுறா. எருமை மாடு. ட்ரேயில் போயிட்டு அழகாக போகலாம்ல ஷேடோ. ம், அங்கே எங்கே மண் இருக்குது? கொஞ்சோண்டு மண் கிடக்கா? ம், ஐயோ, செடியெலாம் இழுக்காத. நீ போ, நான் எடுத்து போட்டுக்கிறேன். நீ போ, போடி பட்டு, போ போ போ. ஷேடோமா ஓடு. இங்கே பாரு, இங்கே பாருடி. ஏய் சிக், வா நாயே, வா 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 வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. நான் கக்கா க்ளீன் பண்ணிக்கிறேன், வா. இங்கே பாரு, மூஞ்சி பாரு. இந்தா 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 சாப்பாடு, சாப்பாடு. நான் மட்டும் மேலே வா. இந்தா வா வா வாயேன். போகிற இடத்துல உட்காரு, உட்காரு.